2019ஆம் ஆண்டு தீக்கு பிறகு வந்து இப்பொழுது வந்து திறந்திருக்கணும். டைம் ஸ்லாட் தருவினம். அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா உள்ளே போய் இந்த சிற்பக்கலைகள் எல்லாம் வந்து அந்த காலத்தில். வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து நோத்ரதாம் ஆஃப் பாரிஸுக்கு தான் வந்திருக்கேன். அவர் லேடிஸ் ஆஃப் பாரின்னு சொல்லலாம். அந்த சர்ச்சுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது 5 ஆண்டுகள் கழித்து 2019ஆம் ஆண்டு நடந்த தீ விபத்துக்கு பிறகு வந்து போன கிழமை தான் இது திறந்திருக்கணும். அதைத்தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். உள்ளே போய் பார்க்கல, அது என்னென்னா அதுக்கு சரியான ரிசர்வேஷன் இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் காலம் என்றபடியால் பாரிஸில் வந்து அழகாக டெக்கரேஷன்ஸ் எல்லாம் செஞ்சு பாரிஸே வந்து நத்தாருக்கா வண்டி தயாராகி கொண்டிருக்கிறது. அதாவது நத்தாருக்கும் புது வருடத்துக்கும் தயாராகி கொண்டிருக்குது. பாருங்க, பின்னால் வந்து 5 வருடங்களுக்கு பிறகு, அதாவது சரியாக சொல்லணும்னா 5 வருடமும் 8 மாதங்களுக்கும் பிறகு வந்து நொத்ரதாம் ஆஃப் பாரிஸ் கத்தீட்ரலில் இந்த தேவாலயத்தில் வந்து மணிகள் ஒழிச்சு கொண்டிருக்குது. விக்டர் ஹியூகோட கதையில் வர ஹன்ச்பேக் ஆஃப் நொத்ரதாம் வந்து இந்த மணிகளைத்தான் அடிப்பேர். நான் நினைக்கிறேன் அவர் தான் அங்கே இருந்து அடிச்சு கொண்டிருக்கிறார். எவ்வளோ அழகா புதுப்பொலிவுடன் நொத்ரதாம் சர்ச் காட்சி அளிச்சு கொண்டிருக்கு. மேலே பாருங்க, சந்திரன் வேற செறிஞ்சு கொண்டிருக்குது. மக்கள் அப்படியே அங்கால ஒரு பக்கத்துல வந்து கியூ பண்ணி கொண்டிருக்கிறோம், அதாவது உள்ள போறதுக்கு. இங்கால முன்னால வந்து மக்கள் நிறைய பேர் வந்து இந்த அழகான புதுப்பொலிவுடன் காட்சி அளிக்கின்ற லேடி ஆஃப் பாரிஸ் தேவாலயத்துக்கு முன்னால மக்கள் நின்று அவர்களுடைய புகைப்படத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கணும். அவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க. எப்படி புதுசா கட்டிச்சினமோ அப்படியே இந்த தேவாலயம் இருக்குது. புதுப்பொலிவுடன் காட்சி அளிக்குது. பகல்லையும் ஒரு அழகு, இரவுலையும் அழகு. மணி அடிச்சு கொண்டே இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. உள்ள போயிட்டு மக்கள் வாரணும். அதாவது நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு ப்ரேயர் முடிஞ்சிருக்குன்னு சொல்லி முடிய ஆக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும்.
1163ஆம் ஆண்டு வந்து இதை கட்ட தொடங்கி 200 வருஷத்துக்கு பிறகு இதை கட்டி முடிச்சிருக்கணும். அப்போ கட்டின மாதிரியே இப்போ வந்து புதுப்பிச்சிருக்கணும் சில மாற்றங்களோட. பாருங்க, இந்த சிற்பக்கலைகள் எல்லாம் வந்து அந்த காலத்துல மக்களுக்கு வந்து படிக்க தெரியாத, அதாவது லட்டின் மொழி வந்து படிக்க தெரியாதபடியால கிறிஸ்துவோட, அதாவது ஜேசுவோட வாழ்க்கை வரலாறு, அவர் செய்த அதிசயங்களை பற்றி இப்படி சிற்பக்கலைகளை வந்து அவை தெரிவிச்சிருக்கணும். அவ்வளோ அழகா சிற்பக்கலை இருக்கான்னு பாருங்க, நேர்த்தியான சிற்பக்கலை. இங்க வந்து மக்கள் வந்து உள்ள போய்கொண்டிருக்கணும். அதாவது நீங்க முதலே ஆன்லைன்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு டைம் ஸ்லாட் தருவினம், அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா உள்ள போய் நீங்க இந்த தேவாலயத்தை காணலாம். இப்படியே தேவாலயத்தின் மணிகள் வந்து அடிச்சு கொண்டே இருக்குது. 5 வருடங்களுக்கு அடிக்காம இருந்த தேவாலயத்தின் மணி வந்து அடிச்சு கொண்டிருக்கு. பாருங்க, இங்க வந்து மக்கள் கூட்டமா நின்று கொண்டிருக்கணும் போறதுக்கு உள்ளார. அதுக்கு பின்னால வந்து ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, பழமையான ஹாஸ்பிட்டல். கொஞ்சம் வேலைகள் பின்னால இருக்குது, அதான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா இந்த பாதை வந்து முதல் துறக்கையில இப்ப திறந்து விட்டுருக்கணும். அப்படியே கொஞ்சம் முன்னால பாத்தீங்கன்னா இந்த தேவாலயத்துக்கு முன்னால வந்து ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்குது. அதாவது இங்க வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை வந்து மாஷேது நோயல்னு சொல்லுவினம். தேவாலயம் முன்னால இருக்கு, அதுக்கு முன்னாலேயே ஒரு கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்குது. இங்க வந்து நிறைய, அதாவது கிறிஸ்மஸுக்காக வேண்டி வர மரம் ஷோன்ட்டு சொல்லி ஒரு இது வித்து கொண்டிருக்கணும் பாருங்க. இது ஒரு சின்ன கிறிஸ்மஸ் மார்க்கெட் தான். அந்த மாதிரி நிறைய மார்க்கெட்டுகள் வந்து இந்த பாரிஸ் நகரத்துல இந்த நேரத்துல போடுவினோம். குட்டி குட்டி கூடாரங்கள் எல்லாம் போட்டு இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அழகான ஒரு நத்தார் சந்தை ஒன்று வச்சிருக்கணும் பாருங்க. இங்க சாப்பாட்டு இடம்.
Et qui se retrouvent en fait chaque année pour faire un
<laughs>
La dernière.
Ah ouais, tout ça.
Mais la pointure. Bonsoir.
Bonsoir. இதெல்லாம் வந்து இங்கத்தியான் சாப்பாடுகள். அது நத்தார் நேரத்தில் வந்து இது வந்து ஒரு வகை பன்றி இறைச்சியில் வந்து செய்யக்கூடிய சாப்பாடு. இது வந்து ஜம்போன்னு சொல்கிறது. அப்படியே அங்கால போவோம். அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரியான குளிர் வடை. அதாவது இங்கே பிரான்ஸ் நாட்டுடைய ஃபோந்தியூன்னு சொல்லி இருக்கு பாருங்க. இது வந்து சீஸை வந்து அப்படியே உருக்கி அதில் பானில் போட்டு தருவினோம். அப்படித்தான் போட்டு கொடுப்பினோம். அப்படியே அங்கால போய் பார்ப்போம். இது குறிப்பிட்ட அளவுக்கு முடியுது. அடுத்த மார்க்கெட்டுக்கு போகணுமில்ல. இவர் வந்து நாங்கள் ருவானில் கண்ட ஒருத்தர், இவர் மியூசிக் பண்ணுறவர். வேறு மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும்.
Je me baladais sur l'avenue, le cœur ouvert à l'inconnu. J'avais envie de dire bonjour à n'importe qui. N'importe qui, sauf toi, je t'ai dit n'importe quoi. Il suffisait de te parler. Hier au soir, deux inconnus, et ce matin sur l'avenue, deux amoureux tout étourdis par la longue nuit. Et de l'étoile à la concorde, un orchestre a mis le corps, tous les oiseaux du point du jour chantent l'amour. Allez, oh Champs-Élysées, oh Champs-Élysées, le soleil se à midi ou à Il y a tout ce que vous voulez aux Champs-Élysées. Champs-Élysées.
அடுத்தது வந்து நாங்கள் சாம்சலிசைக்கு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து உலகத்திலேயே புகழ்பெற்ற வீதி உண்டு. அதை வந்து கிறிஸ்மஸுக்காக வேண்டி டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் வந்து நியூ இயருக்கும் வந்து வெடி வெடிப்பினம். இந்த ஆர்க் தி ட்ரியோம்ஃப் இருக்குது பக்கத்தில். நெப்போலியனுடைய போர் வெற்றிக்காண்டி கட்டப்பட்டது. இங்கேயும் ஃபுல்லாக வந்து லக்ஸரி ஹோட்டல்ஸ்கள் இருக்குது நிறைய. அவ்வளோ அழகான மித்திக்கல் கிரீச்சர்ஸ் இருக்குது. அதாவது யூனிகார்னு சொல்கிற ஒரு வகை குதிரை உண்டு இது. அங்கால அப்படியே சிங்கம் இருக்குது. இதெல்லாம் நத்தாருக்காக வேண்டி ஸ்பெஷலாக இந்த கடையில் வந்து போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இங்கால அப்படியே கடல் குதிரையில் அழகான ஒரு வடிவம் ஒன்று இருக்குது. இதில் நடந்து போனால் வந்து இங்கே வந்து லூய் விட்டோனுடைய பில்டிங் இருக்குது. அங்கால அவைக்கு அதுக்கு முன்னாலேயே ஒரு அழகான நத்தார் மரம் ஒன்று கூட இருக்குது. அடுத்ததாக போய்கொண்டிருக்கிறது நம்மளுடைய ஈஃபில் டவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு தான் போய்கொண்டிருக்கிற. அழகா ஜொலிச்சு கொண்டிருக்குது தங்கம் மாதிரி. இங்கேயும் மக்கள் நின்று ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். இது ஒரு வேற வழி ஒன்று போகிறதுக்காண்டி எனக்கு தெரிஞ்ச வழி எப்படி இருக்கான்னு பாருங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு, அதாவது ஈஃபில் டவர்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அதுக்கு முன்னால இன்னொரு அழகிய நத்தார் சந்தை ஒன்று இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். ஒரு நாளே உங்களுக்கு இவ்வளோ நத்தார் சந்தை காட்டிருக்கேன். அதாவது ரெண்டாவது நத்தார் சந்தை.
பாருங்க, இங்கே வந்து ஆட்கள் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும். எங்களுடைய நினைவு சின்னங்களை வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும். இங்கால ஈஃபில் டவர், மற்றது இங்கால வந்து நத்தார் சந்தை இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த நத்தார் சந்தையும் உங்களுக்கு நேரம் இருந்தால் வந்து விசிட் பண்ணுங்க. வாங்க, இந்த சந்தையில் என்ன இருக்குன்னு போய் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இங்கே அப்படியே ஏதோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் போல இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான கடைகள் அப்படியே போட்டுக்கொண்டே இருக்கணும். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான அழகான கடை. அதாவது உங்களுக்கு வந்து ஈஃபில் டவருக்கு பக்கத்தில் வந்து இருந்து பார்க்கணுமெண்டா இந்த கடையில் பார்க்கலாம். இங்கேயும் நிறைய மக்கள் வந்திருக்கணும். கொஞ்சம் பெரிய மார்க்கெட் தானே, அதனால நிறைய மக்கள் வந்திருக்கணும். இங்கே அப்படியே ஃபுல்லாக வந்து சாப்பாட்டு வகைகள் இருக்குது. அதாவது டோனட்ஸுகள், மற்றது ஃப்ரொமாஜ், அதாவது சீஸ் வகையான சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. இதுக்கு நடுவில் இருந்து சாப்பிட்றதுக்கு வந்து இடமும் இருக்குது பாருங்க. ஆஹா, இங்கே பாருங்க எவ்வளோ சொசேஜஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா வந்து நல்ல அம்பியன்ஸோட வந்து சொசேஜஸ் எல்லாம் வச்சிருக்கணும். அதாவது இது வந்து ஆந்தியன்ற சொல்றது, அதாவது கரீபியன் ஐலண்ட்ஸ்லேருந்து வர மக்களுடைய சாப்பாடாக தான் கூடுதலாக இருக்கும். எப்படி இருக்கண்டு இங்கே பாருங்க, வித்தியாசமான பிரெட்சல் எல்லாம் இருக்குது. அதுக்கு மேலே ஃப்ரமாஜ் போட்டு. இங்கே பாருங்க, ஒரு ரதம் ஒன்று இருக்கு. அது பக்கத்துல அப்படியே ஈஃபில் டவர், நல்ல ஒரு ஃபோட்டோ எடுக்கிற இடம். இங்கால ரக்லத் இருக்கு. இங்கே தான் வந்து அதாவது சீஸை வந்து உங்களுக்கு நீங்கள் முதல் காணொலியில் பார்த்துருப்பீங்க, மெல்ட் பண்ண சீஸ். இங்கால வந்து அப்படியே வந்து ஷிஷின்னு சொல்லி இன்னொரு வகையான ஒரு முறுக்கு மாதிரி தான் உண்டு, இனிப்பு வகை. இங்கே வந்து ஃபிஷ் பர்கர் வச்சிருக்கணும்.
இது கொஞ்சம் பெரிய மார்க்கெட்டாக தான் இருக்குது. இதில் வந்து ஹாட் வைன் என்று சொல்லி வான் ஷோ என்று ஃப்ரான்ஸில் சொல்கிற அதுவும் வச்சிருக்கணும். இப்படியே சாப்பாட்டு இதுகள் போய்க்கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த வித்தியாசமான சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. இது என்ன நான் நினைக்கிறேன், இது கோழி தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு நத்தக்கறி, சாரி நத்தையில் வந்து உள்ள பட்டர் வச்சு தருவினம். இங்கே ஃபேமஸ் ஃப்ரான்ஸில். இங்கே ஏதோ சைனீஸ் கடை, இங்கே வந்து இந்தியர்களுடைய கடை ஒன்று இருக்குது. உடனடியாக அடுத்த இடத்துக்கு போகிறோம். அதாவது அடுத்த இடம் அது அவென்யூ de la Montagne என்று சொல்லி ஒரு இடம் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம்.
இந்த ரோட் தான் வந்து ஃபேமஸான அவென்யூ de la Montagne road வந்து மினி சாம்செலிசே மாதிரி இருக்குது. இதுவும் நத்தார் டைம், அதாவது கிறிஸ்மஸ் டைமுக்கு பார்க்க வேண்டிய ரோட் ஒன்று தான். இங்கே நிறைய லக்ஸரியான கடைகளுடைய தொகுப்புகள் இருக்குது. மற்றது டிஃபனி, அங்கே பாருங்க, இது டிஃபனி, இது ஜியோ என்று சொல்லி ஒரு மார்க் அவர்களுடைய கடைகள் இருக்குது இங்கே. அதனால தான் இந்த ரோட்டை வந்து இப்படி அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கணும்.
ஹாய்.
Take you? Oh yes, please.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி முதல் தர வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.